ஒரு கொஞ்சமாக போடுறேன். ஒரு குறிப்பிட்ட அளவு நான் இந்த இந்த கிளாஸில் போடுறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ நான் போட்டிருக்கேன்னு தெரியுதா?
தெரியுது.
எவ்வளோ போட்டிருக்கேன்? கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூனுக்கு கீழே. அரை ஸ்பூனுக்கு கீழே நான் போட்டிருக்கேன். இதில் நான் இந்த தண்ணியை ஊற்றுறேன். வாங்க, வேறு யாராவது வாங்க. ஆ வா. ம்
தனியா இன்னொரு போட்டோ எடு, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செய்யறத.
பிள்ளைங்க செய்யற
அதுதான் அப்படி நடுவில் நின்று எடுக்காது, தெ- தெரியாத தள்ளி நின்று எடுக்கட்டும்.
கையை காட்டு.
இந்த நோட்டு கையெழுத்து போட்டீங்களாடா செவன்த்து?
இங்கே பாருங்க. இப்போ அப்படியே குப்புற போடுங்க.
ஏய், ஃப்ரீ யூனிஃபார்ம் நோட்டில் கையெழுத்து போட்டீங்களா?
அப்படியே சாயிடா, சாய், நீ சாய், கொட்டாது, சாய்ச்சிக்கோ.
செவன்த் யூனிஃபார்ம் போட்டீங்களா?
ஆ,
இல்லப்பா.
பாருங்க, எதுவுமே ஆகலை பாருங்க.
ஒண்ணுமே ஆகல, கொட்டவே இல்லை. அப்படியே இதாயிருச்சு, நின்றுச்சு.
ஆ இருங்க, இன்னும் ஊற்றலாம்,
இப்ப நல்லா தெளிவா இப்படி காமிப்பா, விரல மறைக்காதீங்க பாரு.
செய்ய முடியாது.
இன்னும் ஊற்றலாம்.
விழுகல தானே? ஆ,
நம்ம அந்த சோடியம் பாலி அக்ரிலேட்டை கொஞ்சமாக தான் நம்ம போட்டோம்.
தாத்தா எப்படி எடுக்கட்டும், நீ எப்படி எடு.
போட்டுட்டு அந்த தண்ணியை எவ்வளோ தண்ணி அதை உள்வாங்குதுன்னு பாருங்க.
இங்க பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு.
தெரியுதா? ஆ இன்னும்
நீ வச்சுக்கப்பா, நீ வச்சு காமிக்கிற மாதிரி விரல எல்லாத்தையும் வச்சு மறைக்க கூடாது.
இந்த கையை இந்த கையை உங்களுக்கு தெரியுதா? அது அப்படியே மேலே அந்த பபிள்ஸ், அந்த குட்டி குட்டியாக பபிள்ஸ் இருக்குல்லையே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது பெருசாகிட்டே வருது பாருங்க. இப்போ அப்படியே குப்பரக்கா சாயுங்க, மெதுவாக சாய்ச்சிட்டு சாய் சாய்.
ஒன்றும் ஆகாது சாய், பயப்படாம.
ஆ இன்னும் காட்டுங்க.
பார்த்தாலே தெரியுதுல்ல, பல்ஸ் ஆயிட்டே வருதாப்பா.
நல்லா
நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இத்தினூண்டு போட்டு தானே போட்டோம், அத்தனையும் அப்சர்வ் பண்ணி என்ன ஆயிடுச்சு பார்த்தாலே தெரியுது. அப்படியே வந்து இந்த ஐஸ் எல்லாம் வாங்குவோம்ல, அப்படியே கெட்டியா இருக்கும்ல, அந்த மாதிரி தானே இருக்கு ஜெல்லி.
ஜெல்லி மாதிரி இருக்கா?
ஆ சூப்பர்.
ஆ அந்த மாதிரி தானே இருக்கு. நம்ம எவ்வளோ தண்ணியை ஊற்றினாலும் இது உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு உருண்டை இருந்துச்சு இல்லையா, ஒரு சோடியம் பாலி அக்ரிலேட் வந்து ஆயிரம் மடங்கு தண்ணீரை உள்வாங்கிக்குமா. ஆயிரம் மடங்கு தண்ணீரை அது உள்வாங்கிக்கும். பாருங்க, கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அந்த குட்டி குட்டியாக அந்த இருந்த பபிள்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே பெருசாயிரும். நம்ம பேம்பஸ்ல இப்படித்தானே இருக்கும் இல்லையா? அந்த குழந்தை வந்து யூரின் போக போக அதை அப்படியே உள்வாங்கிட்டு அந்த குட்டி குட்டியாக இருக்கிற, இது சொன்னீங்க இல்லையா, குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பெருசாயிரும். பாருங்க,
ஒரு சொட்டு கூட தண்ணி வரவே இல்லை.
நம்ம இன்னும் தண்ணி ஊற்றுனோம்னா இன்னும் அது உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதான்ப்பா ஒரு உருண்டை வந்து ஆயிரம் மடங்கு தண்ணீரை வந்து உள்வாங்கிக்குமா. சரி, இப்போ இதே இங்கே பாருங்க, இப்போ நாம் ஊற்றிக்கிட்டே இருக்கோம்.
சரிப்பா, இப்போ நாம இதை தண்ணி ஊற்றிட்டோம். ம் தண்ணி ஊற்றிட்டோமா? இப்போ நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து குழந்தைகளுக்கு பேம்பர்ஸு பேம்பர்ஸ்குள்ளே இந்த சோடியம் பாலி அக்ரிலேட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரி, விவசாயத்துலேயும் பயன்படுத்துகிறாங்க. விவசாயத்தில் எங்கே யூஸ் ஆகும்? ஆ எங்கே யூஸ் ஆகும்?
மண்.
மண். மண்ணுக்குள்ள நல்ல வெயில் காலங்களில் தண்ணி பத்தாமல் போயிடும் இல்லையா? தண்ணி இல்லாமல் செடி அதெல்லாம் வாடிடும் இல்லையா மரமெல்லாம். அப்போ வந்து உதாரணத்துக்கு தென்னை மரத்தை நம்ம எடுத்துக்கலாம். தென்னை மரம் வந்து தண்ணி இல்லை அப்படின்னா ரொம்ப வாடி போயிடும். அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சமாக குழியை தோண்டி அந்த இடத்துல இந்த சோடியம் பாலி அக்ரிலேட்டை உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிட்றாங்களாம். மூடி வச்ச உடனே என்ன ஆகும்? இது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே இருக்குமா? அப்போ அந்த அந்த வேர்கிட்ட ஈரப்பதமாகவே இருக்குமா வேர்? அப்போ வந்து கொஞ்சம் அந்த மழை வர்ற வரைக்கும் தண்ணி வர்ற வரைக்கும் அது அப்படியே ஈரமாகவே இருக்குமா. அப்போ இது வந்து விவசாயத்துக்கும் இந்த சோடியம் பாலி அக்ரிலேட் வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கு என்ன அப்படின்னா குட்டி குட்டியாக அந்த ப பபிள்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, சிறு சிறு மூலக்கூறுகள் ஒன்றிணைந்தது தான் பாலிமர்னு சொல்கிறோம். பாலிமர் அப்படின்னாலே நிறைய என்ன ஒன்று சேர்ந்தது தான் பாலிமர், அப்படித்தானே? நிறைய ஒன்று சேர்ந்தது தான் பாலிமர். அப்போ குட்டி குட்டியாக இருக்கிறதுக்கு இதுக்கு வந்து பாலிமர்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பேர், என்ன ஆட் பண்ண, நாம என்ன பவுடர் ஆட் பண்ணோம்?
சோடியம்
பாலிஅக்ரிலேட்டை நாம இதுக்கு இந்த இதுக்குள்ள யூஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? சரி, இதுக்கு பேர் என்ன?
சோடியம்
இதுக்கு பேர் என்ன?
மாயமாகும் நீர்.
ஆ இதுக்கு பேர் என்னன்னா மாயமாகும் நீர். சரி, இதுல சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? சிறு சிறு மூலக்கூறுகள் ஒன்றிணைந்தது தான் பாலிமர். பாலிமர்னா நிறைய என்ன ஒன்று சேர்ந்தது தான் பாலிமர். சரிங்களா?